நமஸ்காரம். ஒரு வியக்கத்தக்க ஒற்றுமை, அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இந்த திங்கட்கிழமை தை மாசம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் ஸ்ரீ ராமலல்லாவனுடைய விக்கிரக பிரதிஷ்டை நடந்ததல்லவா? அது அயோத்தியில். அதே அயோத்தியில் ராமர் அவதரித்தது எப்போது? சித்திர மாதத்து புனர்வசு நட்சத்திரம். இப்போது மிருகசீரிஷம், ஒரு நாள் விட்டு புனர்வசு, நடுவில் திருவாதிரை. யோசித்துக் கொண்டிருந்தேன், எதனால் இது அடுத்தடுத்த நாள் வைக்கக்கூடாதா? புனர்வசு அன்றைக்கே பிரதிஷ்டை பண்ணக்கூடாதா? அதுதானே ராமன் அவதாரம் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஒரு புறம் பஞ்சாங்கப்படி அந்த மிருகசீர்ஷ நட்சத்திரம்தான் பிராண பிரதிஷ்டைக்கு சிறப்பான தினமாக இருந்திருக்கும், அதனால் வைத்திருப்பார்கள், அது இருக்கட்டும். அடியேன் இப்போது சொல்ல வந்தது இன்னும் ஒரு ரசமான விஷயம். திங்கக்கிழமை மிருகசீர்ஷ நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை திருவாதிரை, புதன்கிழமை புனர்வசு, வியாழக்கிழமை பூசம் புஷ்யம். இந்த ஒவ்வொரு நாளுக்கு என்ன பெருமைன்னு சொல்லுகிறேன், பின்னர் உங்களுக்கே ஒற்றுமை புரியும். இந்த தை மாசத்து மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் ராமனுடைய விக்கிரக பிரதிஷ்டை அனைவரும் அறிவீர்கள், உலகத்துக்கே தெரியும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை திருவாதிரை. இந்த திருவாதிரையில் தான் ஆயிரம் ஆண்டுகள் ஆயிரத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் ராமானுஜர் அவதரித்தார். சித்திர மாசத்து திருவாதிரை திருநட்சத்திரத்தில் அவதரித்தார். அதற்கடுத்தது புனர்வசு. பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் ராமன் அவதரித்தார் அயோத்தியில். அவரும் சித்திர மாசத்து புனர்வசூல் அவதரித்தார். சித்திர திருவாதிரை ராமானுஜருடைய அவதாரம், சித்திரை புனர்வசு ராமனுடைய அவதாரம். ரெண்டுமே சித்திர மாசம்னு சொல்ல வந்தேன். ஆண்டுகள் வெவ்வேறு, அது பல லட்சம் ஆண்டுகள், இது ஓர் ஆயிரம் ஆண்டு. விபவத்தில் ஒரு திருமேனியோடு, அதாவது அவதாரமாக ரெண்டு பேரும் செய்தது திருவாதிரை புனர்வசு, சித்திர திருவாதிரை சித்திர புனர்வசு. இது நடு ரெண்டு நட்சத்திரங்கள், செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையா? அப்படியே முன்பின் நட்சத்திரங்களுக்கு வாருங்கள். திங்கக்கிழமை தை மிருகசீரிஷம், ராமனுடைய விக்கிரக திருமேனி பிரதிஷ்டை அயோத்தியில்.
மூன்று நாட்கள் கழித்து தை புஷ்யம், குரு புஷ்ய உற்சவம். இப்போது ஸ்ரீபெரும்புதூரில் குரு புஷ்ய உற்சவம் நடந்து வருகிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், இந்த மூன்று நாட்கள் அந்த உற்சவம் நடக்கும். மூணே நாள் உற்சவம். திருவாதிரை ராமானுஜ அவதாரம் அன்று உற்சவம் தொடங்கும். அடுத்த நாள் புனர்வசு. அடுத்த நாள் புஷ்யத்தன்று தான் ராமானுஜருடைய திருமேனி விக்கிரக ரூபத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாள். ஸ்ரீபெரும்புதூரில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ராமானுஜருடைய கடைசி காலத்தில் அது செய்யப்பட்டது. முதலியாண்டானுடைய திருவம்சத்தில் அவதரித்தவர் அப்படி ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ண வேணும் என்று சிற்பி கொண்டு வடித்து அதை ராமானுஜரிடத்திலேயே காட்ட, அவரே அதை தொட்டு தழுவி தன் சக்தியெல்லாம் அதில் வைத்தார். அதனால் அந்த திருமேனி பிரதிஷ்டை செய்யப்படும் போது ராமானுஜருடைய திருமேனி வாட்டம் கண்டது, சற்று நடக்க முடியாமல் தள்ளாடினார் என்றும் சொல்லுவார்கள். அவர் உயிரோடு இருக்கும் போதே இந்த திருமேனி தயார் செய்யப்பட்டு விட்டது. அதனால் தான் அவரே பார்த்து உகந்த தான் உகந்த திருமேனின்னு சொல்லுகிறோம். இப்போது ஒற்றுமை பாருங்கள். தை மாச மிருகசீர்ஷ நட்சத்திரம், ராமனுடைய அர்ச்சா திருமேனி விக்கிரகம் அயோத்தியில் பிரதிஷ்டை இப்போது நடந்தது. இதோ இன்றைய தினம் குரு புஷ்யம், தை மாச பூஷ நட்சத்திரம், அது ராமானுஜருடைய விக்கிரக திருமேனி. ராமன் ராமானுஜர் முதலும் நாலாவது நட்சத்திரமும் மிருகசீரிஷமும் பூஷமும், நடுவில் இரண்டு திருவாதிரை புனர்வசு. திருவாதிரை ராமானுஜர் ஆயிரத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னால் அவதரித்தது. அடுத்தது புனர்வசு லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் ராமன் அவதரித்தது. ரெண்டும் சித்திரை. அதே திருமேனி ஏரி அருள பண்ணப்பட்டது, பிரதிஷ்டை செய்யப்பட்டது, ரெண்டுமே தை. ராமனுக்கும் தை மிருகசீரிஷம், ராமானுஜருக்கும் தை புஷ்யம். இந்த ரெண்டு திருமேனி. அவர்கள் ஒரிஜினலாக, ஆங்கிலத்தை உபயோகப்படுத்த மன்னிக்கவும், அவர்கள் முதன் முன்னமே விபவத்தில் அவதரித்தது ரெண்டுமே சித்திரை. சித்திரையில் புனர்வசு ராமன், சித்திரையில் திருவாதிரை ராமானுஜர். இந்த நான்கு நாட்களும் இந்த நான்கு நட்சத்திரங்களும் இந்த வாரத்தில் ஒன்று கூடி வந்ததுதான் ஆச்சரியம். முதலில் ராம பிரதிஷ்டை, அடுத்தது ராமானுஜருடைய திருவாதிரை, அடுத்தது ராமனுடைய புனர்வசு, அடுத்தது ராமானுஜருடைய குரு புஷ்யம் பூஷம். இப்படி ஒரு தெய்வத்தன்மை நிறைந்த ஒற்றுமை இருந்தது என்று தோன்றிற்று. உங்களோடு பகிர்ந்து கொண்டேன்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.